என் செல்ல குழந்தையே, வஜ்ரகோஷம் என்று சொல்லி இன்று என்னை தொட்ட என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நான் இன்று இரவு ஓர் அதிசயத்தை நடத்தப் போகிறேன். இன்று இரவு அந்த அதிசயத்தை நான் நடத்தி விடுவேன் என்று சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. என் குழந்தையே, உன் வாழ்க்கை உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இதுவரையிலும் சரியாக பெற்றுக்கொண்டிருப்பது உண்மை என்றால் நிச்சயமாக நான் உனக்கு தரக்கூடிய அத்தனை அதிசயங்களையும் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். உன்னுடைய கவனங்கள் வேறு எங்காவது இருந்து உன் தாயானவள் உனக்கு சொன்ன விஷயங்கள் எதையுமே நீ பெற்றுக்கொள்ளாமல் இருந்து விட்டாயானால் என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் அது உனக்கு ஒருபோதும் மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் என் மீது உனக்கு கொடுக்காது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் நான் உன்னோடு இருப்பது உண்மை. உன்னோடு என் வார்த்தைகள் உன் செவி வந்து சேர்ந்து கொண்டிருப்பது உண்மை. இதை நீ புரிந்து கொள்ள முடிகிறது, உனக்கு தெரிகிறது என்றால் நீ தொடர்ந்து என் வார்த்தைகளை கேட்கலாம். இல்லை அம்மா, நான் ஏதோ கேட்கிறேன், மற்றபடி உன் மீது எனக்கு நம்பிக்கை எல்லாம் இல்லை என்று நீ சொல்வாயானால் நான் எவ்வளவுதான் முட்டி மோதி உன்னிடத்தில் பேசினாலும் எவ்வளவு விஷயங்களை உன்னிடத்தில் தெரிவித்தாலும் அதனால் எந்த பலனும் இருக்கப் போவது கிடையாது. இதனால் உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த மாற்றங்களும் நிச்சயமாக வரப்போவது கிடையாது. உன்னோடு நான் எதையும் உனக்கு நிறைவாக கொடுப்பேன் என்பதனை நீ உணர்ந்திருப்பது உண்மை என்றால் இனி நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் உன் தாயானவள் என்னென்ன வழிகளில் உனக்கு தீர்வினை கொடுக்கிறாள் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நான் இருப்பதும் உன்னை தேடி நான் வருவதும் இது முதல் முறை அல்ல. எத்தனையோ முறை நான் உன்னை தேடி வந்திருப்பதும் உனக்கான நல்ல மாற்றத்தை உன் கைகளில் கொடுப்பதுமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றேன். இதை நீ புரிந்து கொள்ளும் மனநிலையில் இருக்கும் பட்சத்தில், இதையெல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்கின்ற மனநிலையில் இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் நிச்சயமாக உன்னை ஒரு சேர உன் மனதிற்குள் மிகுந்த நம்பிக்கையை கொடுத்திருக்க வேண்டும். இதுவரையிலும் நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாக இருக்கட்டும். இனி நடக்கக்கூடிய விஷயங்களையாவது என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இரு. இனி உன்னை சுற்றி என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள தயாராக இரு. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி ஒவ்வொரு நொடியிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை நிச்சயமாக தெளிவுபடுத்துகிறது.
சந்தோஷமாக நாமும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நினைக்கும் பொழுதெல்லாம் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களுக்கும் நீ நிச்சயமாக உறுதியான விஷயங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்று இந்த வராகி உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உனக்கு நான் ஒவ்வொரு உண்மைகளையும் எடுத்துச் சொல்கிறேன். இதில் உனக்கு உடன்பாடு இருக்கும் என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்பதனை நீயாகவே தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, ஒரு துன்பம் வருகிறது, ஒரு சோதனை வருகிறது, ஒருவரால் நமக்கு தீங்கு நடக்கிறது என்றால் நீ அவர்களை எதிர்கொள்ள முயற்சி செய்திருக்க வேண்டுமே தவிர தெய்வத்தின் மீது பழியை போட்டு தப்பித்து கொள்ள ஒருபோதும் நினைத்திருக்க கூடாது. உனக்கு உன் எதிரியை சமாளிக்கக்கூடிய வலிமையை தெய்வம் கொடுத்திருக்கிறது என்பது மட்டும்தான் உண்மை. நீ அதனை சமாளித்து உன் வாழ்க்கையிலிருந்து இவர்களை நீ விரட்டி அடித்திருக்க வேண்டும். அதை விடுத்து தெய்வம் எனக்கு அதை கொடுக்கவில்லை, இதை கொடுக்கவில்லை என்று சொல்லி நீ தெய்வத்தின் மீது பழியை போட்டு கொண்டிருக்க கூடாது. இதுவரையிலும் உனக்கு நான் தந்திட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்க வேண்டும் என்றுதான் நான் ஒவ்வொரு விஷயங்களையும் தந்து கொண்டிருக்கின்றேன். இத்தனை நாளும் ஒரு எதிரியையோ ஒரு துரோகியையோ நீ வைத்து பார்த்து கொண்டிருப்பாயானால் உனக்குள் எந்த திறமையும் இல்லை என்றல்லவா அர்த்தமாகிவிடும். உன்னால் எதுவுமே முடியாது என்றல்லவா அது உனக்கு உணர்த்திவிடும். நீ எதை செய்தாய், எதை சாதித்தாய்? உனக்கு ஒருவர் கஷ்டம் கொடுக்கும் பொழுது இத்தனை காலமும் அதை நீ வேடிக்கைதான் பார்த்து கொண்டிருந்தாயா? உனக்கு ஒருவர் துன்பம் கொடுக்கும் பொழுது இத்தனை காலமும் அதைத்தான் நீ என்னவென்று பார்த்து கொண்டிருந்தாயா? இதையெல்லாம் நீ உணர வேண்டிய நேரம். இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இன்னமும் உனக்கு நேரம் போதவில்லை என்றால் நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய தொடங்க வேண்டுமே தவிர தெய்வத்தை ஒருபோதும் கை காட்டிவிட்டு என் பிள்ளை நீ தப்பிக்க நினைக்காதே. இனியும் இதை உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால், இனியும் இந்த விஷயங்களை எல்லாம் உன்னால் தெரிந்து கொள்ள முடியவில்லை என்றால், இனி என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் மேலும் மேலும் உனக்கான துன்பத்தை தான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
உனக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாயோ அதனை நீ உறுதியாக முதலில் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடத்தி தர எண்ணி இருக்கிறேன். எந்த நொடியிலும் உனக்கான பெருமகிழ்ச்சியை நான் உன் கைகளில் கொண்டு வந்து தர தயாராக இருக்கிறேன். ஒரு நொடிப்பொழுதிலும் உன்னை நான் விட்டுவிட எண்ணியது கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு விலக நினைத்ததும் கிடையாது. அம்மா எதையும் செய்யவில்லை, எதையும் தரவில்லை என்று சொல்கின்ற பிள்ளை இந்த வாழ்க்கையில் இதுவரையிலும் எத்தனை பெரிய பெரிய பிரச்சனைகளில் இருந்தெல்லாம் நீ தப்பித்திருக்கிறாய். எத்தனை பெரிய விஷயங்களில் இருந்தெல்லாம் தெய்வம் உன்னை காப்பாற்றி இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் உனக்கு முதலில் புரிதலுக்குள் இருந்தால்தான் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து உனக்கு நடத்துவதை என்னவென்றும் உனக்கு சரியாக தெளிவுபடுத்த முடியும். எதற்காகவும் என் குழந்தை நீ வருந்த வேண்டாம், சோதனைக்கு ஆளாக வேண்டாம். உனக்கு நடப்பதையெல்லாம் நான் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நான் தரவிருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நான் உறுதியாக உனக்கு தருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். வஜ்ரகோஷம் என்று சொல்லும் பொழுது உனக்குள் தைரியம் பிறக்க வேண்டும். தேவையற்ற விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நம்மால் அழிக்க முடியும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வர வேண்டும். அதை விடுத்து நீ எதையோ சொல்லச் சொன்னால் நம் தாயானவள் என்பதற்காக இதை சொல்லிக் கொண்டிருந்தால் காலம் முழுவதும் உன்னுடைய எதிரிகளும் உன்னுடைய துரோகிகளும் உன்னை பதம் பார்க்கத்தான் செய்வார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. மற்றவர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் ஒரு நொடிப்பொழுதும் உன் வாழ்க்கையாக மாறிவிடக்கூடாது என்று நான் உன்னிடத்தில் பல முறை சொல்லி இருக்கின்றேன். உன் முன்னால் நின்று உனக்கான இந்த விஷயங்களை நான் எப்பொழுதுமே உன்னிடத்தில் தெளிவுபடுத்தி இருக்கின்றேன். இதுவரையிலும் உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வந்து நான் உனக்கு கொடுக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை விஷயத்தையும் உன் கைகளில் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
நல்ல நேரத்தை நான் உனக்கு காண்பித்து கொடுக்க எப்பொழுதும் தயாராக இருக்கின்றேன். உன் வாழ்க்கையை நான் உன் கைகளில் தர தயாராக இருக்கிறேன். அப்படியானால் நீ எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இருந்த இடத்திலேயே இருந்து கொண்டு நீ எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் என் துரோகத்தை நீ ஒழிக்கவில்லை, என் எதிரியை நீ கண்டுகொண்டு அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறாய் என்று சொல்லிக் கொண்டிருக்க கூடாது. இதுவரையிலும் நீ என்ன செய்தாய்? இந்த வாழ்க்கையில் உனக்காக நீ எதையெல்லாம் செய்திருக்கிறாய் என்று சற்று சிந்தித்துப் பார். உன் வாழ்க்கை உன்னிடத்தில் அழகாக ஒப்படைக்கப்பட்டிருந்த பொழுது அன்று நீ இதனை பெரிதுபடுத்தாமல் விட்டுவிட்டாய். இதையெல்லாம் நீ பெரிதாக நினைக்கவே இல்லை. எல்லா விஷயங்களும் உனக்கு சர்வசாதாரணமாக தோன்றியது. என்ன நினைத்தாலும் அதை நம் வாழ்க்கையில் நம்மால் பெற முடியும் என்றுதானே எண்ணினாய். அப்பொழுது உனக்கு தைரியத்தை கொடுத்த இந்த வராகி இப்பொழுது உன் வாழ்க்கையில் இல்லையா? எதனால் உன் சந்தோஷத்தை நீ தொலைத்திருக்கிறாய் என்று முதலில் சிந்தித்து பார். யாரால் உனக்கு துன்பங்கள் வந்தது என்று யோசித்து பார். இவர்கள் முன்னிலையில் நீ வருத்தப்பட்டும் வேதனைப்பட்டு கொண்டும் இருப்பதனால் நல்லது யாருக்கு தெரியுமா? உனக்கு இத்தனை துரோகங்களையும் செய்கின்றவர்களும் உன்னை காயப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றவர்களும் மகிழ்ச்சி அடையும்படிதானே நீ நடந்து கொண்டிருக்கின்றாய். அவர்கள் நீ வருந்த வேண்டும், வேதனைப்பட வேண்டும், சோதனைக்கு ஆளாகி நிற்க வேண்டும் என்று சொல்லித்தானே உன்னை இந்த கதிக்கு ஆளாக்க முயற்சிகளை செய்தார்கள். நீயும் அதற்கு ஏற்றது போல அவர்கள் நினைத்ததுதான் நடந்திருக்கிறது என்பது போல நீ எப்பொழுதும் சோகமாகவும் புலம்பிக் கொண்டும் வருத்தப்பட்டு கொண்டும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் வெற்றி பெற்றது உறுதியாகிவிடும் அல்லவா? அவர்கள் நினைத்ததை அவர்கள் சாதித்து விட்டார்கள் என்பதுதானே முடிவாகும். என் பிள்ளையே, முதலில் துரோகத்தின் முன்னால் தலைகுனிந்து நிற்பதையும் கண்ணீர் விடுவதையும் நிறுத்து. நீ செய்கின்ற செயலை சரியாக செய்து கொண்டே இரு. உன்னுடைய வெற்றியை உன்னால் பெற முடியும் என்பதனை நீ நம்பு. யாரும் உன்னை அவ்வளவு எளிதில் சாய்த்து விட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். யார் என்ன நினைத்தாலும் நீ எந்த காலத்திற்கும் எந்த ஒரு துன்பங்களையும் அனுபவிக்க மாட்டாய் என்பதனை நீ உணர்ந்து கொள். இனி இந்த நிலை மாறி உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் உனக்கே உனக்கானதாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்.
எப்பேற்பட்ட விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் சரி செய்து கொடுக்க நினைக்கும் பொழுது உன்னாலான ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள பழகு. நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு ஒவ்வொன்றும் சரியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்லது தீயது என்று அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ உறுதியாக உணர்ந்து கொள்வாய். நம்பிக்கை கொண்ட என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை அத்தனை நல்ல விஷயங்களையும் நிச்சயமாக நல்லபடியாக சொல். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை அடையும் பொழுது நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான விஷயங்கள் எல்லாமுமே உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி எதற்கும் நீ கலங்கி விடாமல், எந்த சூழ்நிலைக்கும் என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருக்காமல், உன்னோடு உன் அம்மா உனக்கு சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உறுதியாக புரிந்து கொள்ள தயாராக இருந்து விட்டாயானால் அது போதும். இனி யாராலும் உன்னை அத்தனை சுலபமாக வீழ்த்திவிட முடியாது. யாராலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த துன்பங்களையும் கொடுத்துவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உன்னை எப்பொழுதும் நன்மைப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை இனிமேல் நிச்சயமாக சந்தோஷப்படுத்தட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நன்மைகள் ஒவ்வொன்றும் இனி உனக்கே சொந்தமாகும். இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களும் இனி உனக்கு எப்பொழுதும் நிலையானதாக இருக்கும். கவலைப்படவே அவசியமே உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. உனக்குள் ஏற்படுகின்ற துன்பங்கள் தான் உன்னை வாழவிடாமல் செய்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இனியாவது இந்த சூழ்நிலைகளை உணர்ந்து நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டாயானால் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் இனிமேல் எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி என்ன நடந்திட்டாலும் இதையெல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் அது போதும். இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி இந்த வராகியின் ஆசிகளை உனக்கு நிச்சயமாக நிறைவாக கொடுக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.